எனக்கு பணம் வந்து ஒரு சாதாரணமாவே தெரியலங்க சார்.
இன்னைக்கு வந்து இந்த அம்மாவுடைய வந்து இந்த உங்களுடைய கையை பிடிக்காட்டினா நான் என்ன ஒரு மனிதன் தான்.
பேருக்கு நாம இல்லாம போயிடலாம், ஆனா என்னோட பொண்ணுடைய பேர் வந்து அந்த இடத்துல நிலைக்கணும் அப்படின்றது.
என்னன்னா நிறைய அள்ளிக்கிறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க, அள்ளி கொடுக்கறதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைவா இருக்காங்க. அப்படி கொடுக்கிற ஆட்களை பார்த்து அவங்கள கொண்டாட வேண்டியது நம்முடைய கடமை. அதனாலதான் இப்ப நாங்க வந்திருக்கிறேன். அதான் ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன். நம்ம ஆயி பூரணம் அம்மாள் அவங்க கொடிக்குளத்துல அரசு உயர்நிலை பள்ளிக்கு கூடுதல் கட்டடம் கட்ட தங்களுடைய நிலத்தை ஒரு ஒன்னு புள்ளி ஐந்து ரெண்டு ஏக்கர் நிலம், அதனுடைய சந்தை மதிப்பு ஏறக்குறைய ஏழரை கோடின்றாங்க. நிர்ணயிக்கப்பட்ட மதிப்பே நாலரை கோடி. அதை வந்து அவ்வளவு மதிப்புள்ள அந்த நிலத்தை அரசு பள்ளிக்கு கல்வித்துறைக்கு எழுதி கொடுத்து யாரிடமும் சொல்லாமல் அவங்களா நேரடியா போய் சிஓவை பார்த்து ஒரு பத்திரத்தை கையில கொடுத்துட்டு அடுத்த நாள் யாருக்கும் தெரியாம சத்தமெல்லாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க வங்கியில. எவ்வளவு பெரிய விஷயம் அது, ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இவங்க தான் மாணிக்கங்கள், உண்மையான மாணிக்கங்கள். நான் முதல்ல குறிப்பிட்டதை போல வாரி எடுத்துக்கொள்ளத்தான் எல்லா மனசும் இருக்கு. பணத்தின் மீதுதான் வந்து எல்லா மனமும் வந்து உலகத்தில் சமூகத்தில் மிக உயர்ந்தது வந்து பணம் தான் அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. பணத்தை விட உயர்ந்தது இந்த சமூகத்தில் நிறைய இருக்கு. அவங்கள பார்க்க வரலாமான்னு கேட்டேன்.
அவங்க உடனே
நான் பேங்க்ல ஒர்க் பண்றேன், அஞ்சு மணிக்கு வேலை பார்க்கறாங்க.
வேலை வாங்க எனக்கு யாருமே தெரியாது, சாரி சார். அப்புறமேலு எங்க அக்கா அவங்க சொல்றாங்க, ஐயோ அவர் வந்து எம்பி, இங்க மதுரையோட இவங்க எம்பி, அவங்க அவ்வளோ ஒரு எளிமையா இருப்பாங்க, எந்த இதுனாலும் அவங்க இது பண்ணுவாங்க, போராட்டம் பண்ணி இது பண்ணுவாங்க, நீ அவங்களுக்கும் இப்படியா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும், ரொம்ப நன்றி எல்லாருக்கும் நன்றி சார்.
மகிழ்ச்சிங்க எல்லாத்துக்கும்.